எந்த ஒரு விஷயம் நம்ம கௌதமுக்கு தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சாங்களோ, அந்த ஒரு விஷயம் இப்போ கௌதமுக்கு தெரிய வரப்போகுது. அதாவது இப்போ எஸ்எஸ்கே வந்து இங்க பெரிய பிரச்சனை பண்ணிட்டு இருந்தார் இல்லையா? அது எல்லாத்தையுமே சமாளிச்சு தான் இங்கிருந்து அனுப்புனாங்க. அதே மாதிரி இப்போ நம்ம ரேவதியும் இலக்கியாவும் வந்துட்டு அந்த இடத்துல வந்து இப்போ நான் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. அந்த ஒரு நேரத்துல இப்போ நம்ம கௌதம் மாஸ் என்ட்ரி கொடுத்து அவங்க பேசுறது எல்லாத்தையுமே கேட்டுறாங்க. அதாவது எஸ்எஸ்கேவை பார்த்து நீங்க எதுக்காக பயப்படுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இலக்கியா கேட்கறதும், அடுத்ததா என்னை பத்தி விடு இலக்கியா, எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அந்த எஸ்எஸ்கே வந்து இப்போ என்ன பார்க்கறதுனாலையும் கடத்துறதுனாலையும் எனக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் எங்க கௌதம கொன்னுடுவானோன்னு சொல்லிட்டு எனக்கு பயமா இருக்கு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இந்த இடத்துல வந்து இப்போ ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை நம்ம ரேவதி கொடுக்க ஆரம்பிச்சுறாங்க. இதை கேட்டதும் நம்ம கௌதம் வந்துட்டு பயங்கர அதிர்ச்சியோட நின்றுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் கௌதமை பார்த்து இலக்கியாவும் நம்ம ரேவதி வந்துட்டு இன்னும் வந்து இப்போ பயங்கர அதிர்ச்சிக்கு உள்ளாகிறாங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கௌதம் வந்துட்டு அங்கே வந்து நிற்பாரு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. அதாவது ஒரு பர்சனல் டீட்டெயில்ஸ் பேசுகிறாங்க அப்படின்னா டோரை சாத்திக்கிட்டு பேசணும். அதை விட்டுட்டு டோரை திறந்து வச்சுக்கிட்டே பேசுகிறது உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட நல்லாவே இல்லை. கௌதம்க்கு இந்த விஷயம் தெரியவே கூடாது அப்படின்ற மாதிரி தான் நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் கௌதம் உள்ள வந்து ஒழுங்கா உண்மையாக சொல்லுங்க, என்ன நடக்குது, அந்த எஸ்எஸ்கே யாரு, எஸ்எஸ்கேவுக்கும் ரேவதி அம்மாவுக்கும் என்ன சம்மந்தம், எதுக்காக எஸ்எஸ்கே வந்து பார்த்தீங்கன்னா என்ன கொன்னுடுவாருன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரேவதி அம்மா பயப்படணும், ஒழுங்கு மரியாதையாக உண்மையாக சொல்லுங்க அப்படின்ற மாதிரி வந்து கேட்டுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் இலக்கியா திரு திரு திருன்னு முழிக்கிறாங்க. கௌதம் கிட்ட இந்த ஒரு விஷயத்தை பத்தி எப்படி சொல்றது அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது கௌதமோட உண்மையான அப்பா வந்து பார்த்தீங்கன்னா நல்லவரா இருந்தா பிரச்சனையே கிடையாது. இங்க கேடு கெட்ட எஸ்எஸ்கே தான் தன்னோட அப்பான்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சா நம்ம கௌதம்க்கு என்ன ஆகுமோ ஏதாகுமோ, அவர் என்ன யோசிப்பாரு அப்படின்ற ஒரு விஷயத்துல நம்ம இலக்கியா வந்து பார்த்தீங்கன்னா மூழ்கி போயிடுறாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? நம்ம கௌதம் கிட்ட நம்ம ரேவதியும் இலக்கியாவும் உண்மையா சொல்லுவாங்களா அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.